பிரைஸ் லார்ட் பிரதர், சோத்திரம் சிஸ்டர் இப்படின்னு சொல்றத தயவு செய்து விட்டுடுங்க. ஏன்னா அப்படி சொல்றதுல ஒரு அர்த்தமும் இல்லை. சோத்திரம் பிரதர் அப்படின்னா என்ன அர்த்தம்? சோத்திரம் அப்படின்னா என்ன? நன்றின்னு அர்த்தம். ஒருத்தரை போய் பார்க்குறோம், பார்க்கும்போதே அவருக்கு நன்றி சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? நம்ம ஏதோ பார்க்குறோம், ஏதோ ஒரு ஒர்க் பண்றோம், ஏதோ ஒரு வெளியில வரும்போது நன்றி சொல்றது நியாயமானது. பார்க்கும்போதே நன்றி சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா அது என்ன சொல்லணும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை பார்க்கும்படி கர்த்தர் எனக்கு இந்த நாளை கொடுத்திருக்கிறதுக்காக கர்த்தருக்கு சோத்திரம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஒருத்தரை பார்க்கும்போது முத முதல்ல நாம கனம் பண்ண விரும்புறோம். அவங்களுக்கு நம்ம ஏதாவது வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்? பிரைஸ் லார்ட் பிரதர், சோத்திரம் பிரதர் அப்படி சொல்றோம். ஸோ அப்படின்னு சொல்றதை நிறுத்திட்டு என்ன சொல்லணும்? உங்களை காணும்படி கர்த்தர் இந்த நாளை எனக்கு கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு சோத்திரம். இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை. ஆனா நம்ம இதை விட்டுட்டு கர்த்தருக்கு அந்த வார்த்தையை தூக்கிட்டு வெறும் சோத்திரம் பிரதர்ன்றோம். அப்படி அதனால என்ன அர்த்தம்? ஒருத்தர் மனிதனை பிரியப்படுத்துறதாக, மனிதனை மேன்மைப்படுத்துறதா இருக்குது. சோ இன்னையிலிருந்து ஒரு முடிவு எடுங்க. தயவு செய்து இந்த புது வருஷத்துல இருக்கிறோம், நம்ம ஒரு முடிவு எடுத்துடணும். பிரைஸ் லார்ட் பிரதர்னு சொல்லாதீங்க யாருக்கிட்டையும். ஒருத்தர் பார்க்கும்போது சோத்திரம் சிஸ்டர், சோத்திரம் பிரதர்னு சொல்லாதீங்க. அதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நம்ம சொல்ல வேண்டியது கர்த்தருக்கு சோத்திரம் பிரதர். நீங்க கிட்டத்தட்ட பழைய விசுவாசிகளை கேட்டு பாருங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களாம் கர்த்தருக்கு சோத்திரம், கர்த்தருக்கு சோத்திரம் பிரதர், கர்த்தருக்கு சோத்திரம் சிஸ்டர் தான் பேசுவாங்க. ஆனா இந்த காலகட்டங்கள்ல என்ன ஆச்சு? அந்த கர்த்தரை எடுத்துட்டு சோத்திரம் பிரதர், சோத்திரம் சிஸ்டர் மட்டும் சொல்லிடுறாங்க. சரியா? அதனால இனிமேல் இன்னையிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தருக்கு சோத்திரம் பிரதர் மட்டும் சொல்லுங்க, கர்த்தருக்கு சோத்திரம் சிஸ்டர்னு சொல்லுங்க. நீங்க போன் பண்ணா கூட கர்த்தருக்கு சோத்திரம்னு சொல்லிட்டு நீங்க பேச ஆரம்பிங்க. சரியா? அப்ப இங்கிலீஷ்ல மட்டும் பிரைஸ் லார்ட் சொல்லலாமா அப்படின்னா அதுவும் தவறான வார்த்தைகள் தான். அதாவது ஆங்கிலத்துல நீங்க சொல்லும் போதும் praise to the Lord Jesus சொல்லணும். ஜீசஸ்ங்கிற வார்த்தை சொல்லணும். ஏன்னா லார்ட் அப்படின்னா இங்க நிறைய லார்ட் இருக்காங்க. லார்ட் வெங்கடேஸ்வராங்கிறான், லார்ட் கணேஷ், இங்க லார்ட் இருக்காங்க. சோ அதனால அந்த லார்டுல எந்த லார்டுக்கு நம்ம சொல்றோம்? அதனால நீங்க என்ன சொல்லணும்? பிரைஸ் டு the Lord Jesus சொல்லுங்க. இதுதான் நீங்க சொல்ல வேண்டியது. இதனால இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இத்தனை வருஷமா நம்ம சொல்லி படிக்கிட்டோம். இப்ப போய் திடீர்னு கர்த்தருக்கு சோத்திரம் பிரதர், கர்த்தருக்கு சோத்திரம் சிஸ்டர்னா நமக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும். தயவு செய்து நம்ம என்ன பண்றது? மனிதனை மேன்மைப்படுத்துறதுக்காக நம்ம சொல்றது இல்ல, கர்த்தரை மேன்மைப்படுத்தணும். அதனால தயவு செய்து இது இந்த எடுத்து எத்தனை தீர்மானம் எடுத்திருப்பீங்களா, அதுல இது ஒரு தீர்மானமா நீங்க எடுத்துக்கோங்க. பிரைஸ் the Lord சொல்லாதீங்க, கர்த்தருக்கு சோத்திரம் சொல்லுங்க. பிரைஸ் டு the Lord Jesus சொல்லுங்க, அது போதும். இது செய்வீங்களா? அப்படி நீங்க செய்வீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை கிறிஸ்துவர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் புரிஞ்சு கொள்வாங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு சோத்திரம் சிஸ்டர், கர்த்தருக்கே சோத்திரம் பிரதர். God bless you.